விழுப்புரத்தில் தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான எல். வெங்கடேசன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, நுங்கு, பழச்சாறுகளை வழங்கினார். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாகத்தை தீர்க்க தேமுதிக நிர்வாகிகள் மாவட்டம் முழுவதும் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற தாரகை மந்திரத்தின் அடிப்படையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விழுப்புரம் கே ரோட்டில் அமைந்துள்ள தேமுதிக தலைமை கட்சி அலுவலகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கோடையின் வெப்பம் தணிக்கும் வகையில் தண்ணீர் மற்றும் நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, இளநீர், நொங்கு மற்றும் பழச்சாறுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில கேப்டன் மன்ற துணை செயலாளர் ராஜசந்திரசேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் முருகன், ஆதவன், முத்து, நகர செயலாளர் மணிகண்டன், நகர துணை செயலாளர் மணிமாறன், ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி, பன்னீர்செல்வம், ராமலிங்கம், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் லதா, பொருளாளர்கள் சுபாஷ், செல்வா, கண்ணாரன், இளையராஜா, சபரி, சீதாபதி, வெங்கடேஷ், கணேசன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆனந்தன், மணிகண்டன், வடிவேல், கிருஷ்ணன், குப்புசாமி, வழக்கறிஞர் பாலாஜி மற்றும் ஏராளமான தேமுதிக கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.